ஹாய் நண்பர்களே, எல்லோருக்கும் வணக்கம். எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நாங்கள் ரொம்ப நல்லா இருக்கோங்க. நீங்களும் நல்லா இருப்பீங்கன்னு நம்புகிறேன். இன்றைக்கான லஞ்ச் அண்ட் பிரேக்ஃபாஸ்ட்டை நான் ஸ்க்ரீனில் கொடுத்துட்றேன், பார்த்துக்கோங்க. இன்றைக்கான கருத்து என்னென்னா, என்னோடய பாயிண்ட் ஆஃப் வியூவில், இது என்னோடய பாயிண்ட் ஆஃப் வியூ மட்டும்தாங்க. எல்லோரும் யூடியூப்பு ஏதாவது ஒரு ஆன்லைன் இதில் ஒர்க் பண்ணுறாங்க, நான் இல்லைன்னு சொல்லலை, அது நல்லதும் கூட. இப்போ நானே தான் பண்ணுறேன். எனக்கு என்ன கருத்துன்னா, லேடிஸ் பண்ணுறாங்கன்னா அவங்க வேலைக்கு போக முடியாது. அவங்க கல்யாணத்துக்கு முன்னாடி வரைக்கும் வேலைக்கு போயிட்டு இருந்திருப்பாங்க. கல்யாணத்துக்கு அப்புறம் குழந்தைங்க அது இதுன்னு வந்துடுறனால அவங்களுக்கு பொறுப்பு, குடும்ப பொறுப்பும் சேர்ந்து அவங்கள பார்த்து குழந்தைங்கள பார்த்துக்க வேண்டியிருக்கு. அதனால அவங்க இதெல்லாம் ஆரம்பிக்கும் போது அதில் ஒரு ஓகே, நாளைக்கு யூடியூப்பை டிக்டாக் மாதிரி க்ளோஸ் பண்ணால் கூட ஒன்றும் பிரச்சனை இல்லைன்னு வச்சுக்கோங்க. பட் ஆனால் ஜென்ட்ஸ் என்ன பண்ணுறாங்கன்னா, அவங்க வேலை பார்த்துக்கிட்டே இது பண்ணால் அது ஒரு பிரச்சனை இல்லை. பட் ஆனால் அதெல்லாம் விட்டுட்டு இதே வந்து செய்கிறாங்க அப்படிங்கும்போது அது வந்து ஒரு கேள்விக்குறி தான். இப்போ ஐடி ஜாபே ஐடி ஜாப் ஐடி ஜாப்னு எல்லோரும் போனாங்க, அதுதான் நல்ல சம்பளம் கிடைக்குதுன்னு. இப்போ ஐடிலேருந்து நிறைய சில நேரத்தில் ஆட்கள் நிறைய பேரை எடுத்துக்கிட்டே இருக்காங்க. இப்படி இருக்கும்போது இந்த ஆன்லைன் வேலையெல்லாம் வந்து எவ்வளோ நாளைக்கு வரும்னு சொல்லுங்கள். இது எத்தனை நாளைக்கு சரியாக வரும்? என்னை பொறுத்த வரைக்கும் இது சரியில்லைன்னு தான் எனக்கு தோணுது. உங்களோட கருத்து என்னங்கிறத எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள். ஓகே நண்பர்களே, மீண்டும் நாளை சந்திப்போம். பாய். நல்லதே நினைப்போம், நல்லதே நடக்கும்.